இன்றைய நாள் 23ஆம் திகதி செப்டம்பர் மாதம் 2016 வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை 9:15 தொடக்கம் 10:15 வரை, மாலை 4:45 தொடக்கம் 5:45 வரை. இன்றைய ராகு காலம் 10:30 தொடக்கம் 12 மணி வரை. இனி இன்றைய ராசி பலன். மேஷம். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். வியாபாரத்தில் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் திறமையைக் கண்டு மேலதிகாரி வியப்பார். மாறுபட்ட அணுகுமுறையால் வெற்றி பெறும் நாள். ரிஷபம். காலை 9:30 மணி வரை ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் வீண் பதற்றம் வந்து செல்லும். பிற்பகல் முதல் குடும்பத்தில் இருந்த கூச்சல் குழப்பம் விலகும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். மிதுனம். காலை 9:30 மணி முதல் ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் மன உளைச்சல் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் வீண் சந்தேகம் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களால் மறைமுக பிரச்சினைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயற்பட வேண்டிய நாள். கடகம். பழைய பிரச்சினைகளுக்கு சுமூக தீர்வு காண்பது நல்லது. அண்டை அயலார் சிலரின் செயல்பாடுகளால் கோபமெரிச்சல் அடையலாம். வியாபாரத்தில் வருமதிகளை கராராக பேசிப் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரியால் பிரச்சினைகள் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். சிம்மம். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். சகோதர வகையில் பயனடைவீர்கள். உங்களைச் சுற்றி இருப்பவர்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்போது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் பிரமுகர்கள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். முயற்சியால் முன்னேறும் நாள். கன்னி. உங்களின் அணுகுமுறையை மற்றவர்களின் ரசனைக்கேற்ப மாற்றியமைத்துக் கொள்வீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலை அறிந்து செயல்படுவார்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டிக் கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். சாதிக்கும் நாள். துலாம். காலை 9:30 மணி வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் எதிலும் கவனமுடன் செயல்பட பாருங்கள். பிற்பகல் முதல் சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீர்கள். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். தடைகள் உடைப்படும் நாள். விருச்சிகம்.
காலை 9:30 மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் புதிய முயற்சிகள் தள்ளிப்போய் முடியும். குடும்ப அந்தரங்க விடயங்களை வெளிநபர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உத்தியோகத்தில் மற்றவர்களை விமர்சிக்க வேண்டாம். வளைந்து கொடுக்க வேண்டிய நாள். தனுசு. உங்களுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். புது முகவர் எடுப்பீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். மகரம். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர் நண்பர்களின் வருகையால் வீடு களை கட்டும். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் பாராட்டப்படுவீர்கள். தொட்ட காரியம் துலங்கும் நாள். கும்பம். மற்றவர்களை நம்பி எந்த வேலையையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்களில் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். பிரார்த்தனைகளை குடும்பத்தினருடன் நிறைவேற்றுவீர்கள். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கும் நாள். மீனம். எதிர்பார்த்தவைகளில் சில தள்ளிப்போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். பிள்ளைகள் நீண்ட நாள் கேட்டுக்கொண்டிருந்ததை வாங்கித் தருவீர்கள். பழைய கடனை தீர்க்க புது வழி பிறக்கும். தாயாருடன் மோதல்கள் வரக்கூடும். வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிட்டும். பழைய நினைவுகளில் மூழ்கும் நாள்.